வணக்கம், உங்கள் Maya Astro. மகம் நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். மகத்து மங்கையும் பூரத்து புருஷனும் என்றும், மகத்து பிள்ளை ஜகத்தில் இல்லை என்றும், மகம் மன்னனாவான் என்கிறது ஜோதிட பழமொழி. அப்போ மகம் நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் வீடான சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பெற்று ஆட்சி பெறக்கூடிய சிம்ம ராசியிலே அமைகிறது. அப்ப சிம்ம ராசிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். மகம் நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி கேது பகவான். அப்போ மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு பெரும்பாலும் எந்த மாதிரி குணாதிசயம் இருக்கும் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா, கேது சூரியன் இந்த இரு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் இவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மகத்தில் பிறந்தவர்கள் தாய் தந்தை மீது பாசம் மிக்கவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சொந்தமாக வீடு மனை சேர்க்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதையேதான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தை தாய் மிகவும் பேணும் சார்படும் புவியும் சேரும், சிந்தை நூல் மிகவும் கற்கும் தேசம் போய் திரிய வல்லான், வந்தனை உகந்து வாழும் மனமது முடிக்க வல்லான், மந்திரம் பொய்கள் சொல்வான் மகத்தினான் தோன்றினானே என்கிறது ஜோதிட பாடல். அப்போ இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடு மற்றும் என்னன்னு கேட்டீங்கன்னா வெளியிடம், யாத்திரை போன்ற பல பயணங்கள் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வீர தீரம் மற்றும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உள்ள மனிதர்களாக இவர் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவே மகா மகம் நட்சத்திரத்தினுடைய குணாதிசயமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது மகா மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு திசாபுத்தி காலங்கள் ஏற்ற இறக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நான்கு பாதமுமே சிம்ம ராசிலே அமைறதுனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு வருங்க. உதாரணம் மகம் ஒன்று, கேது திசை ஆறு வருஷம் நடப்பதாக நாம் கணக்கீடு எடுத்துக்கொண்டால், இவர் பிறந்தையிலேருந்து குடுப்படி குடும்பத்தில் படிப்படியாக செல்வம் செல்வாக்கு குறைஞ்ச மாதிரி ஒரு கணக்கு, தனவரவு பொருளாதாரம் எல்லாம் குறைஞ்ச மாதிரி ஒரு கணக்கு தெரியும். அடுத்தது ஆறுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர திசை. ஆஹ் சுக்கிர திசை ஆரம்பத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்து படிப்படியாக குடும்பத்துக்கு நல்ல தனவரவு பணவரவு, இவருக்கே ஜாதகருக்கே கல்வி, நண்பர் உறவினர் ஆதரவு, இதெல்லாம் இந்த சுக்கிர திசையில இவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருபத்தாறு டு முப்பத்தி ரெண்டு இதுவும் ஓரளவுக்கு நல்ல திசை தான்.
நல்ல வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் அந்த சூரிய திசையில உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நடக்கக்கூடிய சந்திர திசை தொழில் முடக்கம், பண முடக்கம், நோய் தொல்லை இது போல விஷயங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் பகவான் திசை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முற்பாதி சுமாராக இருந்தாலும் பிற்பாதியில் யோக பலனை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் திசை உண்டு. தொழில் மேன்மை, வீடு, வண்டி, வாகனத்தெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய ராகு பகவானுடைய திசை இது என்னன்னு கேட்டீங்கன்னா, முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு திசை சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு கம்மி. அடுத்தது மகம் இரண்டு, அஞ்சு வருஷம் கேது திசை நடப்பா நம்ம கணக்கிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிறந்தலேருந்து குடும்பத்துல படிப்படியா தனவரவு பணவரெல்லாம் குறை குறைவது போல் காட்சி காட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, காட்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தோன்றும் குடும்பத்திலே. ஐந்து டு இருபத்தஞ்சு சுக்கிரன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரசை படிப்படியாக முன்னேற்றம், குடும்பத்துல நல்ல தனவரவு பணவரவு, ஜாதகருக்கே கூட நல்ல கல்வி, தாய் தந்தை பாசம், நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு, இதெல்லாம் வந்து இந்த சுக்கிர திசையில இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருபத்தாறுல முப்பத்தி ரெண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு இந்த சூரிய திசை நல்லா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முப்பத்தொன்னுல நாற்பத்தொன்னு சந்திர திசை, இது சிறப்பில்லை. தொழில் முடக்கம், பண முடக்கம், நோய் தொல்லை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நாற்பத்தொன்னுல நாற்பத்தெட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முற்பாதி சுமாராக இருந்தாலும் பிற்பாதி யோக பலனை, தொழில் மேன்மை, தன விருத்தி இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டுலேருந்து வரக்கூடிய ராகு திசை முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு கம்மி. மகம் மூன்றாம் பாதம், மூணு வருஷம் கேது குடும்பத்துல கஷ்டம் இருக்க மாதிரி ஒரு ஒரு தோற்றம் தெரியும். மூணு டு இருபத்தி மூணு குடும்பத்துல நல்லா தனவரவு பணவரவு, ஜாதகருக்கு கல்வி, குடும்பத்தில் மேன்மை, நண்பர்கள் உறவினர் ஆதரவு இதெல்லாம் அந்த சுக்கிர திசையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்பது சூரிய திசை எப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல திசை தான். திருமணம், குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இருபத்தொன்பது முப்பத்தொன்பது சந்திர திசை பண முடக்கம், தொழில் முடக்கம், நோய் தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பு. முப்பத்தொன்பதுல நாற்பத்தாறு செவ்வாய் திசை முற்பாதி சுமாரா இருந்தாலும் பிற்பாதி செவ்வாய் திசை யோக பலன், தொழில் மேன்மை, தனவிருத்தி கொடுக்கக்கூடியது. அடுத்து வரக்கூடிய ராகு பகவான் திசை நாற்பத்தாறுலேருந்து முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பில்லை. அடுத்தது மகம் நான்காம் பாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷம் குடும்பத்துல கஷ்டத்தை கொடுக்கும். ஒன்னு டு இருபத்தொன்னு சுக்கிர திசை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல வருமானம், பண வசதி, வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, ஜாதகருக்கு நல்ல கல்வி, நண்பர்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இருபத்தொன்னுல இருந்து இருபத்தேழு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகருக்கு நல்லா தான் இருக்கும். திருமணம் நடைபெறதுக்கெல்லாம் வாய்ப்பு இந்த ஜாதகத்துல சூரிய திசை செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இருபத்தேழு முப்பத்தேழு சந்திர திசை என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் முடக்கம், பண முடக்கம், நோய் தொல்லை. முப்பத்தேழு நாற்பத்தி நாலு செவ்வாய், முற்பாதி செவ்வாய் சுமாரா இருந்தாலும் பிற்பாதி செவ்வாய் யோக பலனை. அடுத்து வரக்கூடிய ராகு பகவான் திசை முற்பாதி ராகு சிறப்பு, பிற்பாதி ராகு சிறப்பில்லை. அடுத்தது மகம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர், கிருஷ்ணர், எது வேணாலும் வணங்குங்க. வணங்க வேண்டிய ஆலயம் சிதம்பரம். அணிய வேண்டிய ரத்தினம் வைடூரியம், மாணிக்கம். வழங்க வேண்டிய தானம் கீரை. அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, புதன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. அதிர்ஷ்ட திசை தெற்கு தென்கிழக்கு. பஞ்சபட்சி ஆந்தை, நட்சத்திர பட்சி ஆண் கழுகு. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துல என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா ஆந்திர ஆந்தை, அரசு ஊன் இது போன்ற நடைக்காலங்களில் இந்த மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்க எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்தது வணங்க வேண்டிய பைரவர் வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் உள்ள ஸ்ரீ ரத்தின பைரவரை வணங்கி வாங்க, சிறப்பை பெறலாம். வணங்க வேண்டிய சித்தர் சிவவாக்கியர் ஜீவசமாதி கும்பகோணத்துல இருக்கு, போயிட்டு சந்திச்சு போயிட்டு ஒரு முறையா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வணங்க வேண்டிய மாதா கௌமாரி. இந்த மகம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் மன கஷ்டம் வருகிறதோ, பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா இந்த கௌமாரி தாய்க்கு இருபத்தி ஏழு தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏழு வாரம் விளக்கு போட்டு இந்த மகம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் மென்மேலும் மேன்மையான பலனை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.